இப்போ மக்கள் மனசில் என்ன சார், சந்தோஷத்தை தொலைச்சிட்டு இருக்கோம் சார், வேறு ஒன்றும் இல்லை சார். அதுக்காக தான் இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் தேவைப்படுது சார். உண்மை தானே? சந்தோஷத்தை தொலைச்சிருக்கோம் சார். ஏகப்பட்ட பிரச்சனை சார். எழுந்து வேலைக்கு போனால் சொல்கிறேன், போகிறவங்களுக்கு சொல்கிறேன், வேலைக்கு போகாமல் சில பேர் இருக்கும். வேலைக்கு போய் திரும்பி வந்து இரவு படுக்கிற வரைக்கும் எவ்வளோ எவ்வளோ பிரச்சனையை சமாளிக்க வேண்டியதாக இருக்குது. அதையெல்லாம் சமாளித்து வாழ்க்கையில் ஒரு வழியாக வரணும்னா அது பெரிய பாக்கியம்தான். இந்த கங்கையம்மன் ஆலயத்தில் எல்லாருக்கும் சந்தோஷம் கிடைக்கணும். இந்த ஊரில் இருக்கிற அத்தனை பேரும் மகிழ்ச்சியாக இருக்கணும். ரொம்ப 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 மகிழ்ச்சியாக இருக்கணும். அடுத்த வருஷம் Kalakkal Kangeyan கூப்பிடணும். இதான் என் பிரார்த்தனை, வேறு ஒன்றுமே கிடையாது. யாருன்னா எப்படி போனால் எனக்கு என்ன அப்படின்னு நான் போயிட முடியுமாம்மா? இல்லை. தன் பெண்டு தன் வீடு சம்பாத்தியம் சோறு உண்டு இவை உண்டு என்போன் சிறியது ஒரு கடுகு போல் உள்ளம் கொண்டோன்னார் பாவேந்தர். தெருவார்க்கும் பயனற்ற சிறிய வீணன்னார் அவனை. உன் குடும்பம் உன் பொண்டாட்டி பிள்ளைங்க மகிழ்ச்சியாக இருந்தால் போதுமாடா? உனக்கு பட்டாசு பாக்கெட் ரெண்டும் ஒரு ஸ்வீட் பாக்கெட்டும் கிடைச்சா, உன் பொண்டாட்டி துணிமணி கிடைச்சா போதுமா தீபாவளி? பக்கத்து வீட்டுக்காரன் பட்டாசு வெடிக்காமல் கஷ்டப்படுறானே, ரெண்டு பட்டாசு எடுத்து அவன் பிள்ளைங்களுக்கு கொடுத்து பாறேன், அதை விட என்னையா தீபாவளி உனக்கு? அதான் ஏன் தீபாவளி. அப்போது அந்த மகிழ்ச்சி, இட்டுப்பார் உண்டவர்கள் இன்புற்று கையிலே தொட்டுப்பார் உன்னெஞ்சை தோன்றும் என்பார் பாவேந்தர். அப்போ அடுத்தவனுக்கு சாப்பாடு போட்டுப்பாரு, பசிக்கிறவனுக்கு சாப்பாடு கொடு, அவன் சாப்பிட்டுட்டு ஒரு சிரிப்பு சிரிப்பான். அந்த சிரிப்பை பாரு, அதுதான் கடவுள். அந்த ஏழை சிரிக்கிறான் பாரு, அதுதான் கடவுள். ஏழைக்கும் பணக்காரனுக்கு என்ன பெரிய வித்தியாசன்றீங்க? நாய் போல அலைஞ்சா அவன் ஏழை, நாய் கூட அலைஞ்சா அவன் பணக்காரன். நான் டெய்லி வாக்கிங் பார்க்குறேன், எதிர்க்க ஒருத்தர் வருவார், கருப்பு நாய் ஒன்று சங்கிலி பிடிச்சிட்டு வர்றாரு. அது என்னைக்கு அந்த சங்கிலி வழுக்குமோ, என்ன கடிக்குமோ? அந்த நாய் வேற ஏறக்குறைய 3 அடி 4 அடி இருக்குது. நான் அவர் வரும்போதெல்லாம் சார் வணக்கம் சார், வணக்கம் சார். ஏன்னா அவர் கையில் தான் என் உயிர் இருக்குது. அந்த அவர் கை கொஞ்சம் நழுவுச்சுன்னா நான் Kalakkal Kangeyan காலி. இன்னும் 2-3 தேதி வாங்கி வச்சுருக்கேன், அவ்வளோதான். வேறு நடுவர் தான் போனாங்க.